வணக்கம் அனைவருக்கும். வாக்காளர் பட்டியல் திருத்தம். மத்திய தேர்தல் ஆணையம் மீது நம்ம முதல்வர் வழக்கம் போல் பல்லவி பாடுகிறார், பொய்யான பல்லவி பாடுகிறார். முதல்வர் அவர்களே, நேரடியாக வருக. நீட் தேர்வுக்கு தீர்மானம் போட்டீர்களே, அது சுப்ரீம் கோர்ட்ல எல்லாம் முடிஞ்சு அமுலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தீர்மானம் போட்டு அனுப்பினீர்கள். ஆபாது என்று தெரிந்தும் அனுப்பினீர்கள். இப்ப இதுக்கு ஒரு தீர்மானம் போடுங்க. எங்க தமிழ்நாட்டில் 5 வருடம் வசித்தால் மட்டுமே வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க வேண்டும் என்று தீர்மானம் போடுங்க. உங்களுக்கு தைரியம் இருக்குல்ல? நீட்டுக்கு போட்டீங்கல்ல, இதுக்கும் போடுங்க, போட்டு அனுப்புங்க. முடியுமா? தேர்தல் பணி செய்வது யார்? உங்க அதிகாரி. மத்திய அரசு அதிகாரியா வந்து நேரடியா புகுந்து வேலை செய்யறாரு? உங்க அதிகாரி தானே செய்யறாங்க. உங்க அதிகாரிங்க என்ன செய்யுதுன்னு உங்களுக்கு தெரியாதா? தெரியும். பழியை தூக்கி அப்படி போடுறது. இது என்ன ஒரு கூத்துனா, வீடு மாறினவங்க, இறந்து போனவங்க, இவங்கெல்லாம் பெயர் பட்டியலிருந்து நீக்கணும். அதுதான் முறை. அதை அவங்க செய்கிறாங்க. இந்த வெளிமாநிலத்திலிருந்து வந்த புதிய வாக்காளர்கள் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க, வாக்காளர் பட்டியலில் சேர்த்திருக்காங்க. சேர்த்தது யாரு? உங்க அதிகாரி தானே. அதையும் நீக்கு, ஸ்ட்ரைட்டா நீக்கிடு. நீக்கிறதுக்கு தீர்மானம் போடுங்க. ஆனா இந்திய அரசியல் சட்டம் அமைப்புப்படி 3 மாத காலம் ஒரு மாநிலத்தில் வசித்தால் அவர்களுக்கு வாக்காளர் பெயர் பட்டியலில் சேர்க்கணும், வாக்காளர் அட்டை கொடுக்கணும். இதெல்லாம் பழைய சட்டம். இந்த சட்டத்துல சீர்திருத்தம் கொண்டு வாருங்கள். 40 MP வச்சிருக்கீங்களா, சீர்திருத்தம் கொண்டு வர்றதாங்க பாராளுமன்றத்துல. ஏன் கொண்டு வரல? ஒவ்வொரு நாளும் வாயை திறந்தா பொய். இந்த திமுக கூட்டணி கட்சி இருக்க எதுக்கியா நீங்க எல்லாம் அடிமையா வேலை செய்றீங்க? தண்ணியில இருந்த குனி தான் குளிப்பீங்க போட்டுருங்க. கொஞ்சமாவது நிமிர்ந்து பாருங்க. நன்றி, வணக்கம்.